உங்கள் எல்லாரையும் ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, homemade நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஹனி கேக் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செம்ம சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அவனை வந்துட்டு பத்து நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு கேக் பேட்டர் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மூணு முட்டை ஒரு பவுல், காஞ்ச பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பி விஸ்க் பண்ணி விடுங்க. பீட்டர் இருந்தால் பீட்டரில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா விஸ்க் பண்ணுங்கள். முட்டையை நல்லா பீட் பண்ணிட்ட பிறகு ஒரு ஆஃப் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் கால் டீஸ்பூன் வந்துட்டு பைனாப்பிள் எசன்ஸும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக கொடுக்கும். இந்த எசன்ஸ் எல்லாம் வந்துட்டு கேக் மார்ட் அந்த மாதிரி கடையிலங்களை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஆன்லைன்லேயும் கிடைக்கும், அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் கிடைக்கும். ஸோ இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை மூணு பாகமாக சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பீட்டிங் ப்ராசஸ் வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் முட்டை வந்துட்டு நல்லா ஃப்ளஃபியாக வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து ஒரு கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் சேர்க்கணும். தேங்காய் நல்லெண்ணெயோ சேர்க்க வேண்டாம். ஸ்மெல் வர ஆயில் சேர்க்கக்கூடாது. ஒரு கால் கப்பு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு முப்பது செகண்டுக்கு பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பீட் பண்ண வேண்டாம். இப்போ பீட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஒரு கப்பு மைதா, அடுத்தது வந்து அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் சோடா, இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஜெலிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டி ஜெலிச்சிட்டு அதுக்கப்புறம் மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மா நம்ம வந்து கேக் பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ மாவையும் சேர்த்தாச்சு, மைதா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ரொம்ப பொறுமையாக ஜென்டிலாக நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா நார்மலாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ரஃப்பாலாம் பண்ணிட வேண்டாம். ஒரு சுற்று கொடுத்து திருப்பி வந்து அதை ஒரு கட்டு கொடுங்க. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். இப்போ பேட்டர் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் எட்டு inch square tin cake tin எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் இல்லை கடாயில் செய்கிறதா இருந்தாலும் அப்படியும் செய்யலாம். எப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு கடாய் வச்சு நல்லா அடிகனமான பாத்திரம் கடாய் வச்சு அதில் வந்துட்டு ஸ்லோவாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இந்த மாதிரி கேக் மோல்டு எதுவும் இல்லைன்னா நார்மலாக ஸ்கொயர் டைப்பில் ஏதாவது டிஃபன் பாக்ஸ் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட ஊற்றி நீங்கள் வந்துட்டு கேக் வந்துட்டு பேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எயிட் இன்ச்சு டின்னில் வந்துட்டு பட்டர் ஷீட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து ஃபுல்லாக அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா கேக் பேட்டர், அந்த பேட்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு வாட்டி தட்டி விட்டுருங்க. அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் சரியாயிடும். ஸோ இப்போ தட்டி விட்டுட்டு ஒரு டூத் பிக் அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன நைஃப் மாதிரி எடுத்து இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஏர் பபிள்ஸ் இருந்தால் கூட அது உடஞ்சி அழகாக கேக் வந்து மூவ் பேக் ஆகி வரும். இப்போ நம்ம அவன் வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கேக் பேட்டரை உள்ளே வச்சுட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு நம்ம கேக்கை பேக் பண்ணணும். இதே நீங்கள் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேக் பேக் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கால் கப்பு சர்க்கரை எடுத்து ஒரு பேனில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த க சர்க்கரை வந்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு வேறு ஒரு பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒன்று பவுல், அப்படி இல்லைன்னா பிளேட்டில் கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பேனை வச்சு அதில் எந்த ஃப்ரூட் ஜாமாக இருந்தாலும் சரி, கிசான் எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஜாம் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தேன் இருந்துச்சுன்னா அந்த தேனை வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அந்த ஜாமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஜாம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ வந்துட்டு கேக் வந்து தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பேக் ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கேக்கை வந்து நல்லா டோட்டலாக கூல் ஆகணும். ஆறின பிறகு தான் நம்ம கேக்கை வந்து டீமோல்டே பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி டூத் பிக் வச்சு குத்தி காட்டுறேன். கேக் வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த கேக்கு வந்து வேகலை அப்படின்னா குத்தி பார்த்தீங்கன்னா கேக் வந்து ஒட்டி வரும். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் கேக் வேகலைன்னு சொல்லி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போட்டு விட்டுருங்க. இப்போ வந்துட்டு கேக்கை வந்து டீமோல்டு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ டீமோல்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு கேக்கு. இப்போ நம்ம ஜாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து மேலோட்ட அப்ளை பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு லேயர் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாமை வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் லேயர் கட் பண்ணிட்ட பிறகு சைடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இதே ப்ராசஸ் தான் நம்ம கடாயில் வச்சு செய்யும் போதும். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேக்குள்ளே இந்த டூத்பிக்கை விட்டு பாருங்கள். நல்லா வெந்து இருந்ததுன்னா எதுவுமே ஒட்டாமல் வரும். வேகலைன்னா மாவு வந்து ஒட்டி வரும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் வந்துட்டு கேக்கை வேக விடலாம். ஸ்லோவாகவே வச்சு கேஸில் செய்யுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, எல்லா எட்ஜஸும் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க டாப் போர்ஷனை கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஜாம் பேஸ்ட்டு, அந்த ஜாமை வந்துட்டு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிட்ட பிறகு நல்லா வந்துட்டு அதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு இந்த மாதிரி கேக் ஆர்டர்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன கேக் வேணுமோ நான் செஞ்சு தரேன். நம்ம வந்துட்டு plum cake, vanilla sponge cake, vanilla chocolate sponge cake, cup cake, அதே மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட்ரி கேக்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதெல்லாமே நல்லா பீஸ் மாதிரி ரெடி பண்ணியாச்சு, பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுகர் சிரப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு தட்டில் ஊற்றிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த பீஸை வந்துட்டு நல்லா அந்த சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுக்கணும் எல்லா சைடும். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப ஜூஸியாக ஒரு ஹனி கேக் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு பக்காவாக. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது, அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.